விருச்சக ராசிக்காரங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாய் ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே விருச்சக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். விருச்சக ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சரி, இல்லை இருபத்தி அஞ்சுலேயும் சரி, ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனைகள், கஷ்டங்கள் தானாக வந்து உங்களை வந்து சேர்ந்திருக்கும். விருச்சக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களையும் இழந்து, உங்களுக்குன்னு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாத்தையுமே இழந்திருப்பீங்க. கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள்.
ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை தானாக சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே உங்களுக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுருங்க, தூக்கிட்டு போயிடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் வீரபத்ர ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது நாளுக்கு முழுக்க ஒன்றா சேர்ந்திருப்பாங்க. இதனுடைய முழுக்க முழுக்க பலன்களும் கிடைக்கிறதால இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ராசிக்கு மட்டுமே இதனுடைய பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்க போகுதுங்க. அதில் நான்கு ராசிக்கு முதலாவதாக இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த விருச்சக ராசிக்காரங்க தாங்க. இதன் மூலம் வந்து வீரபத்ர ராஜயோகம் மூலியமாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு காலகட்டத்தில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக இருக்குது, உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. இதன் மூலமாக என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் திடீர்னு உங்களை தேடி ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் திடீர்னு ஒரு வரப்போகுதுங்க. அதாவது ரொம்ப நாட்களாக வந்து பெண் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு ஜாதகமே செட் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு மாத காலகட்டத்தில் திடீர்னு நீங்கள் திருமணம் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. திடீர்னு ஒரு லவ் செட் ஆகியிருக்கலாம், இல்லை ரொம்ப நாளாக ஒரு கமெண்ட் எக்ஸட்ரா பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அதுக்குண்டான ரிசல்ட் வந்திருக்கலாம். உங்கள் லவ்வுக்கான ரிசல்ட் வந்திருக்கலாம், அதுக்குண்டான ஒரு நல்ல ஒரு மார்க் ரிசல்ட் வந்திருக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பரீட்சை எழுதி இதில் வந்து நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த இரண்டு மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu kethu peyarchi, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சி பலன்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுதுங்க. இதன் மூலியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுது. முதலாவதாக உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி, சனியுடைய வக்கிர பெயர்ச்சி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசி வீட்டில் இருந்து மீன ராசிக்கு போனால் வருஷமே போயிட்டாரு, இன்னும் திரும்பி வந்து கும்ப ராசிக்கு வராமல் தான் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா மீன ராசியில் வக்கிர நிவர்த்தி அடைகிறாரு. அது என்ன சாமி வக்கிர நிவர்த்தி அப்படின்னு தெரியலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் வந்து தற்போது வக்கிர நிவர்த்தி அடைஞ்சு ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. இதன் மூலம் சனி பகவான் மூலம் யாருமே இப்போ எதிர்பார்க்காத அளவிற்கு எந்த ஒரு நெகட்டிவாக எதுவும் இல்லாமல் இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இந்த வக்கிர நிவர்த்தி காலகட்டத்தில் அனைத்து ராசிக்குமே ஏற்பட போகுது. இது வந்து விருச்சக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தில் ஆரம்பிக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி. இந்த குருவுடைய வக்கிர நிவர்த்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல இருக்கின்ற ராசி நான்காம் இடத்துல லக்னஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால இத்தனை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் வந்து கிடைக்காமையே போயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த வக்கிர நிவர்த்தி மூலியமாக வந்து உங்களுக்கு அந்த பலன் வந்து இந்த ஜனவரி மாதத்தில் இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதால பொருளாதார ரீதியான நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே பொது பலனாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலம் நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Rahu kethu peyarchi. ராகுவை நினச்சாவே இது வந்து நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இது தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி மூலியமாக தாங்க ரொம்ப நாட்களாக உடல் சார்ந்த பிரச்சனை மூலியமாக வீட்டில் கூட குழந்தை போன்ற நிறைய பேருக்கு வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், ரொம்ப சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த Rahu kethu peyarchi காலகட்டத்தில் தாங்க இந்த கேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுருப்பீங்க.
ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப், இல்லை பேங்க் ஜாப், நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு வந்து சாதகமாக முடியுங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் வந்து சற்று அதிகமாகவே கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே வந்து உங்களை வந்து சேருங்க. ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுகள் வந்து முழுவதுமாக இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி நீங்கள் அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் கோடி கோடியாக நிறைய நபர்கள் வந்து வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தாங்க இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்துமே விலகுங்க. லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தருங்க. கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை சிக்கல் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமண வாழ்க்கை அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. காதல் கடந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காதலும் உங்களுக்கு விரைவில் கைகூடும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க.
அப்படி இருக்கின்ற பட்சத்தில் சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட தனியாக வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு மூணு நாள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. விரைவில் வரக்கூடிய ஒரு மூன்று மாதத்துக்குள்ள உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் பெரியவங்க எல்லாருமே ரொம்பவும் வருத்தப்பட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பணம் மடங்காக உயரப்போகுதுங்க உங்களுக்கு. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இந்த வருடத்துக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டு உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கம், தீய மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களிடத்தில் இருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, உங்களை எதிர்ச்சியாக இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக உங்களுக்கு மரணம் மட்டும்தான் அவங்களுக்கு மிஞ்சுமே தவிர உங்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கின்ற நபர்கள் தான் இங்கே உருவாகிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கின்ற நபர்கள் எல்லாமே உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நன்மையாகவே அமையப் போகுதுங்க. யாராலையும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த ஒரு காலம் உங்களுக்கான காலமாக மாறுங்க.